அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பிஜிடிஆர்பிற்குரிய குறிப்பாக எஜுகேஷனல் psychology, கல்வி உளவியலுக்கான பதிவு. அதாவது சில abbreviations இருக்கும், அதனுடைய விரிவு என்ன அப்படிங்கிறது நம்முடைய தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாக்கள் தான். அதனுடைய சுருக்கங்களும் விரிவுகளும் இது பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். A E Accelerated Education Programs, A I C T E All India Council of Technical Education ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. A I W A All India Women's Association ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறுவப்பட்டது. ஏபி இப்போ நம்ம பார்த்த அதே இதுதான் ஆக்சிலரேட்டட் ப்ரோக்ராம். சரிங்களா? அடுத்ததாக இதை வந்து ஏஇபின்னு சொல்லுவாங்க, வெறும் ஏஇன்னு சொல்லுவாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக B E O Block Research Officer, B O D Biological Oxygen Demand, B R C Block Resource Centre, B S E Buddhistic System of Education. அடுத்து C A B E Central Advisory Board of Education. அடுத்து C A P E Cooperative Academy of Professional Education, C B S E Central Board of Secondary Education, C D S Combined Defence Services, C E O Chief Educational Officer, C M N M P Chief Minister's Nutrition Meal Programme ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் கொண்டு வரப்பட்டது. அடுத்து C O D Chemical Oxygen Demand, C P C B Central Pollution Control Board, C R C Cluster Research Centre, C R T Criterion Reference Test, C T B T Comprehensive Test Ban Treaty. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது மாணவர்கள் மையப்பட்ட டெஸ்டிங். இப்போ இது பற்றி நம்ம தனி ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம், இணைப்பை இணைக்கின்றேன். அதே போன்று இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிமாண்ட் கண்ட்ரோல் போர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்விரான்மெண்ட் தொடர்பான துறைகள்ப்பா. அடுத்து D E Distance Education, D E O District Educational Officer, DIET D District Institute of Education and Training. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஇஓன்னு சொல்லுவோம். இல்லை அதாவது அந்த எழுத்துக்கள் படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஐஇடின்னு சொல்ல மாட்டாங்க, டயட் அப்படிம்பாங்க. ஸோ சில இதெல்லாம் சொற்களாக வரும், சில இதெல்லாம் எழுத்துக்களாக வரும். இப்போ அடுத்து D P E P District Primary Education Programme, அந்த இ சேர்ந்து வரணும்பா, சரிங்களா? அடுத்து D P S P, Directive Principles of State Policy, nineteen forty எயிட்டில் அமைக்கப்பட்டது. அடுத்தது பார்த்தோம்னா D P I, Director of Public Instruction. அடுத்து D T E, Diploma in Teacher Education. D E T, Directorate of Teacher Education Research and Training. D W C R A, Development of Women and Children in Rural Areas, nineteen eighty two. அடுத்ததாக E A, Engineering Association. E C C E, Early Childhood Care and Education. E I C, Emotional Integration Committee, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. E I U, Education for International Understanding. E O E, Equal Opportunity in Education. E S S C R S, Emergence of School in Social, Cultural and Religious Setting. E T C, Equivalent Talk Category, சரிங்களா? அடுத்தது எஃப்ஏ, ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் அப்படிம்பாங்க. ஃபார்மேட்டிவ் இவாலுவேஷன் சொல்லி சில பள்ளிகளில் கூறப்படுகிறது. அடுத்ததாக G D E, Government Department of Education. G E R, Gross Enrolment Ratio. இதெல்லாம் மாணவர் மையப்படுத்தியது தான். G H E, Green House Effect, environment தொடர்பானது. ஹெச்எம், ஹெட்மாஸ்டர் அல்லது ஹெட்மிஸ்டர். அடுத்து I C D S, Integrated Child Development Services. இதை வந்து ப்ராஜெக்ட் ஒடிசா என்றும் கூறுவார்கள். இப்போ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதனுடைய மாற்று பெயர் என்ன என்பது போன்ற வினா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு டெட் எக்ஸாம்பிள் வந்திருந்தது, ப்ராஜெக்ட் ஒடிசாவினுடைய இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஒரு தடவை வந்து மாற்று பெயர் வந்தது. அடுத்த ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னாக்கா வருடம் குறித்து வந்துடு, அதை பார்த்துக்கோங்க. I E C, Information Education and Communication. I C C, Institute of Correspondence Course. இப்போ டிஇன்னு பார்த்தோம், டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், அந்த மாதிரி தான் இது. இது தபால் மூலமாகவும் இதுவும் இயங்குது. சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னாக்கும் பல்கலைக்கழகங்களாகட்டும் கல்லூரிகளாகட்டும், அதாவது க பல்கலைக்கழகங்கள் தான் டிஇ அண்ட் ஐசிசி அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேர்த்தும் இருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இக்னோ, அது Indira Gandhi National Open University, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. J D S E, Joint Directors of School Education. அடுத்து எல்சி, லிட்ரஸி கேம்பெயின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்ததாக M L L, Minimum Level of Learning. M H R D, Ministry of Human Resource Development, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்டது இப்போ, சரிங்களா? இது இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பதிவுகளாகவே நம்ம போட்டிருக்கோம் ஏற்கனவே.
இதே சைக்காலஜி வீடியோஸில் இருக்குது, எந்தெந்த திட்டங்கள் வந்து யார் யார் எப்பொழுது கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இணைப்பை இணைக்கிறேன்ப்பா. அடுத்ததாக N A A C, National Assessment and Accreditation Council, அதான் நாக் கமிட்டி அப்படிம்பாங்க. சில கல்லூரிகளில் தர சான்றிதழ் வழங்குகின்ற அமைப்பு இது. அந்த கல்லூரிகளினுடைய கற்றல் கற்பித்தல் எவ்வாறு இருக்கு, அந்த கல்லூரிகளில் அந்த கற்றல் க கற்பித்தலுக்கான வளங்கள் என்னென்ன கையாளுகின்றார்கள், அதாவது லேப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியானது. அதே போன்று மாணவருடைய தேர்ச்சி சதவிகிதம், அந்த கல்லூரியினுடைய த ஆரம்பித்ததிலிருந்து இன்றைய வரைக்கும் அதனுடைய சதவிகிதம் எப்படி இருக்கின்றது, தரம் எப்படி இருக்கின்றது, அந்த மாணவ மாணவியருக்கு அது வசதியான சூழ்நிலை, அதாவது கற்பித்தலுக்கான கற்றலுக்கான சூழ்நிலையை அது வைத்திருக்கின்ற, இப்படி பல இதுகளை அளவுகளில் தரம் கொடுப்பார்கள். தர சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு நாக் கமிட்டி அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து N A E P, National Adult Education Programme. அடுத்து N C C, National Cadet Corps ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. N C E R T, National Council for Educational Research and Training ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. N C F, National Curriculum Framework, ரொம்ப முக்கியமானது. இது பற்றி ஒரு தனி பதிவே இருக்குங்கப்பா. கலைத்திட்டம் தயாரித்தல் எப்படி அப்படிங்கிறது. சரிங்களா? நமக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அலகுல இது இருக்கு, கலைத்திட்டம் தயாரித்தல் பற்றி. இணைப்பை இணைக்கிறேன்ப்பா, பாருங்க. N C F S E, National Curriculum Framework for School Education. So பள்ளி மாணவர்களுக்கானது. சரிங்களா? N C T E, National Council of Teacher Education. N C W E, National Council for Women's Education ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. N D A, National Defence Academy. N I A T, National Institute of Adult Education. N I E P A, National Institute of Educational Planning and Administration. N E E R I, நீரின்னு சொல்லுவாங்க சுருக்கமாக, National Environmental Engineering Research Institute. அடுத்து N E P, National Education Policy. இது பற்றி நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்படுவோம். இதனுடைய மாற்று வடிவம் என்பிஇன்னு சொல்லி கேள்விப்படுவோம். அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, இந்த அடுத்து வருது N L M, National Literacy Mission. N O S, National Occupational Standards. அது பார்த்தீங்கன்னாக்க National Institute of Open Schooling அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஓஎஸ் வந்து என்ஐஓஎஸ் அப்படின்னு சொல்லி விரிவாக்கியும் கூறுவார்கள்ப்பா. அடுத்ததாக N P E, National Policy of Education. அது பார்த்துங்க, N E P, National Education Policy. N P E அப்படின்னாக்கா இந்த பாலிசி ஆன் எஜுகேஷன் அப்படிங்கிறது.
என்பிஇ அதே இது பார்த்தீங்கன்னாக்கா need for protecting the environment. அப்போ ரெண்டுத்துக்குமே என்ன வேறுபாடு, என்ன மாதிரியான சூழலில் அந்த வினா அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? N P E R C National Policy on Education Review Committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமைக்கப்பட்டது. ஸோ ஒரு பாடத்திட்டம் கல்வி திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, கல்விக் கொள்கை கொண்டு வராங்க அப்படின்னாக்கும் அதனை வந்து ரிவ்யூ பார்க்குறதுக்கு ஒரு குழு அமைப்பார்கள், ரெவ்யூ கமிட்டி. அடுத்து N P E P National Population Education Project ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. N P E O National Population Education Organisation ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப எழுபத்தி ஒன்பது. இதுதான் வந்து முதல்ல என்ன செய்றாங்க, அமைத்து இந்த மாதிரி நம்ம செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைத்து முதல்ல அதை பற்றி ஒரு இது பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முன்னோட்டம் மாதிரி பார்க்குறாங்க. அதன் பிற்பாடு இது அமைந்தது. சரிங்களா? அடுத்ததாக என்ஆர்சி நேஷனல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கார்ப்ஸ், இது தேர்ட்டி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நிறுவப்பட்டது. N R T norm reference test. N R R net reproduction rate ரெண்டாயிரத்தி ஒன்றில் இது பண்ணது. அடுத்து N S D C National Skill Development Corporation. N S E P A இது வந்து National Staff College for Educational Planner and Administrators. N S Q F National Skills Qualification Framework. அடுத்து N S S National Service Scheme, அது பார்த்தீங்கன்னாக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஸ்கில் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தேசிய அளவில் என்ன செய்கிறாங்க, அதற்கான இது தேர்வுகள் இந்த மாதிரிலாம் நடத்தப்படுகின்றது. இப்போ அடுத்து ஓபி ஆப்ரேஷன் பிளாக் போர்டு கரும்பலகை இயக்கம். O B I objective based instruction. O B T objective based test. அடுத்து ஓஇ ஆப்ரேஷன் என்லைட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கல்வியில் கொண்டு வரப்பட்ட ஒரு புதிய இது பிளாக் போர்டு மாதிரி இதையும் கொண்டு வந்தார்கள். ஓயு ஓப்பன் யூனிவர்சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கு பிஎம்கேவிஒய் பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா. அதாவது பிரதான் மந்திரி அப்படின்னாக்கு பிரதம மந்திரி அவர் கீழே கொண்டு வரப்படுகின்ற திட்டம், அது பேர் கௌஷல் விகாஸ் யோஜனா. அடுத்து பிஓஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ப்ரோக்ராம் ஆஃப் ஆக்ஷன். என்ன செய்வாங்க அப்படின்னாக்க இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இதெல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து குழு வைத்து பார்த்து அதை திட்டமிடுதல், வரைவிடுதல் இதெல்லாம் செய்வாங்க. செய்து என்ன செய்வாங்க, இந்த ப்ரோக்ராம் ஆஃப் ஆக்ஷன் இது முதல்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை கொள்கையினை அறிவிப்பார்கள். இது தனி பதிவு இருக்கின்ற இப்ப அதை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து பிடிஏ பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன். அடுத்து கியூஏ குவாலிட்டேட்டிவ் அசஸ்மெண்ட் அல்லது குவான்டிடேட்டிவ் அசஸ்மெண்ட்.
சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக ஆர்டிஇ இரண்டாயிரத்தி ஒன்பது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அனைவருக்கும் கல்வி, இலவச கல்வி. அதான் ஆறு முதல் பதினான்கு வயது வரை, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எந்த இடத்துல இடைவிடக்கூடாது. கல்வி தொடர்ந்து ஆறுல ஆரம்பித்தா பதினான்கு வரைக்கும் அந்த குழந்தையானது தொடர்ந்து கல்வி கற்றல் வேண்டும். இலவச கல்வி அனைவருக்கும். சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஆறு டு பதினாலு இலவசம் அனைவருக்கும். சரிங்களா? அதான் ஆர்டிஇ வலியுறுத்துவது. ஆர்எம்எஸ்ஏ ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் திட்டம், இது ஒரு பிளானிங் இதுதான். அடுத்து S A summative assessment, S S A Sarva Shiksha Abhiyan, இது ஆர்டிஇ மாதிரி தான் இது. அடுத்து S C E R T State Council of Educational Research and Training. அடுத்து S D S E State Directorate of School Education, S E P Self Employment Programme. அடுத்து எஸ்எஸ்ஏ சர்வ சிக்ஷா அபியான், இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அதே தான். அடுத்து S U P W socially useful productive work. என்னன்னாக்கா வெறும் கல்வி சார்ந்த புத்தகம் சார்ந்த படிப்பாகவும் இருக்கக்கூடாது, அவன் வேலை செய்வது போன்ற ஒரு கல்வியையும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டார்கள். அதுதான். அடுத்து T I P Tamil Nadu Integrated Nutrition Project, சத்துணவு கல்வி திட்டம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது பேஸ் பண்ணி குழந்தைகளுக்கான ஊட்ட சத்து இது இது பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு இருக்கின்றது. அதை அடுத்து நான் பதிவேற்றப்ப அடுத்து படிங்க. ஏன்னா மிக விரிவான பதிவு இது. நியூட்ரிஷன் எந்தெந்த குறைவினால குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் ஏற்படுகின்றது, அதே மாதிரி எந்த மாதிரியான சால்ட் ஆசிட் இதெல்லாம் கலந்த ஒரு இது, அதே மாதிரி வாயு, இப்படி எல்லாமே கலந்த ஒரு இது. இப்போ அது அடுத்த ப- பதிவு ஏற்றப்படுகிறது, அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிக முக்கியமான பதிவு. அடுத்து T L C total literacy campaign, T L M teaching learning material, T T T E T teachers eligibility test. அடுத்து TRYSEM training to rural youth for self employment. அடுத்து டிஎஸ்ஆர் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் ரேஷியோ ஒன்று is to நாற்பது, ஒரு ஆசிரியருக்கு நாற்பது மாணவர்கள், நாற்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். இந்த ரேஷியோவையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து U D L universal design for learning, U E E universalisation of elementary education. அடுத்து யுஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நிறுவப்பட்டது. அடுத்து U N C E D United Nations Conference on Environment and Development. அடுத்து யுஎன்சிஹெச்இ அதே மாதிரி தான் United Nations Conference on the Human Enfra Environment. அடுத்து யுஎன்இபி அது அதே பண்ணுறதா யுனைடெட் நேஷன்ஸ் என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம். அடுத்து யுஎன்ஓ யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன். சரிங்களா? அடுத்ததாக விஇ வேல்யூ எஜுகேஷன், மதிப்பீட்டு க மதிப்பு கல்வி, மதிப்பீட்டு கல்வி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து V I C S Verbal interaction category system. சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்முடைய எஜுகேஷன் psychology ஆகட்டும் psychology ஆகட்டும் அதனோடு தொடர்புடைய திட்டங்கள் என்னென்ன, சிலவற்றிற்கான ஆண்டுகள் கொடுத்திருக்கின்றோம். அதே மாதிரி இதுக்கான பதிவுகள் தனித்தனியாக இருக்கின்றன, அதன் இணைப்பையும் இணைக்கின்றேன். சரிங்களா? அதனுடைய விரிவுகள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் இருக்குது, சில இது அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் இருக்குது, ஸ்டேட் லெவல்லையும் இருக்குது, நம்ம இந்திய அளவிலையும் இருக்குது, அதே சமயத்தில் அதாவது இன்டர்நேஷ்னல் அளவுலையும் இருக்குது, யுனைடெட் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது, யூனிவர்சல் அப்படிங்கிற மாதிரியான சில அமைப்புகள் இருக்கின்றன. அவற்றின் விரிவை இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப்பா, இணைத்து படியுங்கள். அதே சமயம் கடந்த இரண்டு பதிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டீச்சிங் டூல்ஸ் ஆனது, ஸோ அதையும் வந்து மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன்ப்பா. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் மிகவும் முக்கியமானது, அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதையும் குறிப்பிடுங்கள்ப்பா. சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.